சக்கரஸ்ய தட்சிணே பாகே திருஷ்யதே மகராகிருதிஹ வாமே வா திருஷ்யதே வீர மத்ஸ்யமூர்த்திர் உதாகிருதஹ பூஜ்ய வந்திய சதா மத்ஸ்யைர் பவரோக உபசாந்தியதே என்று ஸ்ரீதத்வநிதியில் வீரமத்ஸ்யத்தின் லக்ஷண ஸ்லோகமானது நம்முடைய முன்னோர்களான முனிவர்களால் அருளப்பெற்றிருக்கின்றது. அற்புதமான வீரமத்ஸ்யமூர்த்தியின் திருச்சாளக்கிராமம் அழகான வடிவம், பற்பல ரேகை அமைப்புகளுடன் கூடி முதுகில் அழகான பெரிய சக்கரத்துடனும் அதன் அடிப்புறத்தில் வெள்ளி ரேகையுடனும் அழகான வதனத்தில் இரண்டு சக்கரங்கள் கூடி ஒன்றாக நமக்கு அற்புதமாக சேவை சாதிக்கின்ற இந்த வீரமத்ஸ்யநாராயணனை சேவித்து அவன் அருள் பெற்று மகிழ்வோம்.